திருத்தந்தை முதலாம் கலிஸ்தஸ் இத்தாலி புனிதர். புனித திருத்தந்தை முதலாம் கலிஸ்தஸ் இவர் இத்தாலி புனிதர். ரோமையில் பிறந்த இவர் முற்கால மனிதர். இவர் திரு அவையின் 16வது திருத்தந்தை. இவர் திரு அவையின் 16வது திருத்தந்தை. கிபி 217 முதல் கிபி 22 வரை அவரது பொறுப்பில் இருந்தது திருமந்தை. இவர் திரு அவையின் 16வது திருத்தந்தை. கிபி 217 முதல் கிபி 222 வரை இவரது பொறுப்பில் இருந்தது திருமந்தை. இவர் ரோம பேரரசர் எலாகபலூஸ் ஜபலூஸ் காலத்தில் மறை சாட்சியாக மரித்தார். இவர் ரோம பேரரசர் எலாகபலூஸ் ஜபலூஸ் காலத்தில் மறைசாட்சியாக மரித்தார். இந்த இறையாட்சி புனிதர் உயிரை ரோம அரசாட்சி மனிதர்கள்தான் பறித்தார். இவர் ரோம பேரரசர் எலாகபலூஸ் ஜபலூஸ் காலத்தில் மறைசாட்சியாக மரித்தார். இந்த இறையாட்சி புனிதரை ரோம அரசாட்சி மனிதர்கள்தான் பறித்தார். புனித கல்லிஸ்தஸ் இளமை காலத்தில் ஒரு அடிமை. புனித கல்லிஸ்தஸ் இளமை காலத்தில் ஒரு அடிமை. அதனால் இவருக்கு நன்றாக தெரியும் அடிமைகள் அனுபவிக்கும் கொடுமை. புனித கல்லிஸ்தஸ் இளமை காலத்தில் ஒரு அடிமை. அதனால் இவருக்கு நன்றாக தெரியும் அடிமைகள் அனுபவிக்கும் கொடுமை. முன்பு அடிமையாக இருந்த இவர் திருத்தந்தையானதும் புதுமை. முன்பு அடிமையாக இவர் திருத்தந்தையானதும் ஒரு புதுமை. சூழ்நிலை கைதிகளையும் ஆளும் நிலைக்கு உயர்த்துவதுதான் கத்தோலிக்கத்தின் பெருமை. முன்பு அடிமையாக இருந்த இவர் திருத்தந்தையானதும் ஒரு புதுமை. சூழ்நிலை கைதிகளையும் ஆளும் நிலைக்கு உயர்த்துவதுதான் கத்தோலிக்கத்தின் பெருமை. அரங்கப்பணி செய்ய வேண்டிய இவரை சுரங்கப்பணி செய்ய வைத்தது அரசு சட்டம். அரங்கப்பணி செய்ய வேண்டிய இவரை சுரங்கப்பணி செய்ய வைத்தது அரசு சட்டம். இதுவும் ஆன்மீகவாதிகளை மேன்மைப்படுத்தும் ஒரு அழகான திட்டம். கிபி 191ஆம் ஆண்டில் திருத்தந்தை ஜெப்ரிஸ் இந்த இறை தொண்டரை திருத்தொண்டராக மாற்றினார். கிபி 1091ஆம் ஆண்டில் திருத்தந்தை ஜெப்ரில் இந்த இறை தொண்டரை திருத்தொண்டராக மாற்றினார். இவரை திருத்தந்தை செப்ரிஸ் அவிஞானா என்ற இடத்திற்கு கல்லறை காவலராக நியமித்த பின்னும் இவர் கடவுளைத்தான் போற்றினார்.
திரு அவையின் 15வது திருத்தந்தை செப்ரீசும் இறந்தார். திரு அவையின் 15ஆம் திருத்தந்தை செப்ரீசும் இறந்தார். அதன்பின் புனித கல்லிஸ்தஸ் 16வது திருத்தந்தையாக அப்பதவியை தொடர்ந்தார். இவரால் நிகழ்ந்தது திரு அவையில் பல அதிரடி மாற்றம். இவரால் நிகழ்ந்தது திரு அவையில் பல அதிரடி மாற்றம். இவரின் போதனையால் பறந்தது பலர் அடி மனதில் உள்ள அழுகிப்போன நாற்றம். இவரால் நிகழ்ந்தது திரு அவையில் பல அதிரடி மாற்றம். இவரின் போதனையால் பறந்தது பலர் அடி மனதிலுள்ள அழுகிப்போன நாற்றம். இவரை அன்று ரோமையில் வம்பு செய்தவர்கள் நான் கம்பால் அடித்து கொன்றார். இவரை அன்று ரோமையில் வம்பு செய்தவர்களான் கம்பால் அடித்து கொன்றார். ஆனாலும் இவர் ரோமை மறைசாட்சி வரலாற்றில் பேதுருவுக்கு அடுத்த இடத்திற்கு வந்தார். இப்புனிதர் பழைய பாப்பரசர்கள் கல்லறைக்கும் காவல் இருந்தார். இப்புனிதர் பழைய பாப்பரசர்கள் கல்லறைக்கும் காவல் இருந்தார். தம் பாப்பரசர் ஆன பின்னும் அடிமைகளுக்கு கருணை கதவையும் திறந்தார். இப்புனிதரின் புனிதமான வரலாறோ மிக மிக நீளம். இப்புனிதரின் புனிதமான வரலாறோ மிக மிக நீளம். இப்பாப்பரசரின் புகழ் உலகம் உள்ளவரை வாழும். இப்புனிதரின் புனிதமான வரலாறோ மிக மிக நீளம். இப்பாப்பரசரின் புகழ் உலகம் உள்ளவரை வாழும்.